நம்ம தல அஜித் தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தர்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ தல அஜித்தோட நடிப்புல விடாமுயற்சி அண்ட் குட் பேட் அக்லி ரெண்டு திரைப்படம் ரெடி ஆகிட்டு வருது. விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் ரிலீசிங் டேட்டை மட்டும் இப்போ வரைக்கும் அப்டேட்டாக கொடுக்கல. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு ரவிச்சந்திரனோட இயக்கத்துல நடிக்கக்கூடிய குட் பேட் அக்லியோட ரிலீசிங் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஜனவரி பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகும் 2025 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் விடாமுயற்சிக்கான அப்டேட் வந்து கிடைக்கல. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து எல்லாருக்குமே தெரியும் நம்ம தல அஜித் வந்துட்டு கார் ரேஸ்ல வந்து ரொம்ப பிரியமானவர் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் முடிஞ்சதும் இங்கதான் போவாரு அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த வகையில தான் இப்ப கார் ரேசிங்லயும் வந்து கவனம் செலுத்தி இருக்காரு. அடுத்த ஆண்டு வந்து கார் பந்தயம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுல களமிறங்க போறாரு நம்ம தல அஜித். ஸோ அந்த வகையில தான் ரீசெண்ட் டைம்ல ஒரு போட்டோ வந்துட்டு வெளியாகி இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அவரோட நிறுவன லோகோ பதிச்ச ஒரு கார் பக்கத்துல நின்று அந்த மாதிரி வந்துட்டு பாக்குற வீடியோ அண்ட் அந்த மாதிரி வீடியோஸ் வந்துட்டு இப்போ இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. அண்ட் எப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் சினிமா, ஒரு பக்கம் அவரோட இந்த பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில மேனேஜ் பண்ணி போய்கிட்டே தான் இருக்காரு. தல அஜித் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நித்திலன் சுவாமிநாதனோட இயக்கத்துல நம்ம விஜய் சேதுபதியோட நடிப்புல பெஸ்ட் திரைப்படங்கள்ல ஒரு 10 லிஸ்ட் எடுத்தோம்னா அதுல இந்த திரைப்படமும் இருக்கும்னு சொல்ற அளவுக்கு வெளியான திரைப்படம் மகாராஜா திரைப்படம். 100 கோடி கிட்ட வசூல் பண்ண ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு திரைப்படத்தை பாத்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு செஞ்சு சீன மொழியில வந்துட்டு வெளியிட்டிருந்திருப்பாங்க. ஸோ சீன மொழியில வெளியான இந்த ஒரு திரைப்படம் 5 நாட்கள்ல எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற தகவல் தான் இப்போ வெளியாகி இருக்கு. சீன மொழியில வந்துட்டு மொழிபெயர்ப்பு செஞ்சு வெளியிட போறாங்க அப்படின்னு சொன்னதுமே நம்ம விஜய் சேதுபதியோட கேரியர்ல ஒரு 1000 கோடி அப்படின்னு சொன்னாங்க. பட் பாத்தீங்கன்னா அந்த அளவெல்லாம் சீன மொழியில வந்துட்டு வசூல் ஆகல அப்படின்னு எல்லாருக்கும் வந்து புரிஞ்சுக்க கூடியதா இருக்கும். இப்போ 5 நாட்கள்ல மட்டுமே சீனாவில மகாராஜா திரைப்படம் பாத்தீங்கன்னா ஒரு 4.5 15 கோடி ரூபாயை வந்துட்டு வசூல் பண்ணிருக்கு. ஸோ தொடர்ந்துமே இந்த திரைப்படம் வந்துட்டு ஓட ஓட ஆரம்பிக்கும் போது பார்க்கலாம், வெயிட் பண்ணி எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் 1000 கோடியை வசூல் பண்ணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா முன்னாடியே எல்லாருக்கும் தெரியும் 1000 கோடி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது வந்து வசூல் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த திரைப்படம் வந்துட்டு சீனால இதுக்கப்புறம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத வெயிட் பண்ணி. நம்ம நெல்சன் அண்ட் நம்ம சூப்பர் ஸ்டார் இவங்களோட காம்போல வெளியான திரைப்படம் தான் jailer. jailer திரைப்படம் 600 கோடியை வசூல் பண்ண சூப்பர் ஹிட் திரைப்படம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம தலைவருக்கும் சரி நெல்சனுக்கும் சரி ஒரு கம்பேக் திரைப்படம் அப்படின்ற அளவுக்கு தான் jailer திரைப்படம் வந்து அமைஞ்சிச்சு. ஸோ jailer திரைப்படத்து வெற்றிக்கு அப்புறமா jailer பாகம் 2 எடுக்கணும் அப்படின்னு நம்ம நெல்சன் வந்துட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ jailer பார்ட் 2 எப்போ வரும், ஷூட்டிங் எப்போ ஆரம்பிப்பீங்க, ஏதாவது ஒரு அப்டேட் கிடைக்குமான்னு தலைவரோட ரசிகர்கள் வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் இப்போ வந்துட்டு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. jailer பாகம் 2ஓட ஷூட்டிங் வந்துட்டு ஆரம்பிக்க போறாங்களாம். அதாவது ப்ரோமோ ஷூட்டிங் மாதிரி தான் ப்ரீ ஷூட்டிங் ஒன்று வந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஷூட்டிங்கை வந்துட்டு டிசம்பர் 5 வந்து ஆரம்பிக்க போறாங்களாம். அண்ட் அதே சமயம் நம்ம தலைவரோட பிறந்த நாள் டிசம்பர் 12ஆம் தேதி வந்துட்டு வரப்போகுது. ஸோ அந்த 12ஆம் தேதி பாத்தீங்கன்னா நம்ம jailer திரைப்படத்தோட ஒரு அப்டேட் வந்துட்டு நெல்சனோட ஸ்டைல்ல வெளியாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.